Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன், 5 ஸ்டிச்சஸ் வரக்கூடிய காட்டன் நைட்டி இன்றைக்கி ரீஸ்டாக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி குர்த்தி நைட்டியும் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஸ்டார்டிங் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 210. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. சூப்பர்வான குவாலிட்டி. இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே 300 GSM pure cotton and butter cotton nighties மட்டும்தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பியோர் 300 GSMல வரக்கூடிய ராஜா ராணி காட்டனு டபுள் கலரில் பண்ணியிருப்போம்ப்பா. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. இந்த மாதிரி டிசைன் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் உள்ள நைட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு 15 பீசஸ் கிட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள ப்ளஸ் என்னென்னா வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரும். ப்ளஸ் வந்து இதில் 5 ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம். ஸோ நல்ல ஒரு மொத்தமான கிளாத்தாக இருக்கும். ஓகேங்களா? போடுறதுக்கு செம்ம அழகான ஒரு ஃபீல் கொடுக்கும். டபுள் கலரில் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான நைட்டிஸ் ஜஸ்ட் 210 ருபீஸுக்கு கொடுக்குறோம். 210 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. உங்களுக்கு வேணால் சிங்கிள் பீஸ் 2 பீஸ் கூட எடுத்துக்கலாம். 45 ருபீஸ் ஷிப்பிங் வரும். அதுவே மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது பீகாக் வித் ஆரஞ்சு கலர். அதோட உல்ட்டா பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு வித் பீகாக் கலர். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பிளாக் வித்து ஒரு டார்க்கு பிங்கிஷ் கலர். ஓகேங்களா? நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பிங்கிஷ் நாவல் பழ shade with black colour combo. ஓகேங்களா? இதுவுமே ரெண்டுமே டபுள் டபுள் கலரில் தான் வரும் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் இமேஜஸ் கூட செக் பண்ணிக்கலாம். Super quality. உங்களுக்கு ஃபுல் வியூ வேணும் அப்படின்னா அதுவுமே நான் சைடில் கொடுத்துட்றேன். சரிங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லான காட்டனு, ஒரிஜினல் பியூர் காட்டனில் 210 ருபீஸில் ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான நைட்டி கம்ப்ளீட்டாக ப்ளீட்டட் கொடுத்துருப்போம். ஸோ போடுறதுக்கு கீழே நிறைய கிளாத் இருக்கும். செஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 48 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 58 இன்ச்சஸ் இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன். நல்ல டீப்பான ஒரு யூ நெக்கில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஒரு dark green with orange, orange with dark green. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மெரூன் வித் ஒரு ராமா க்ரீன் கலர். ஓகேங்களா? It's like a peacock green. Next பார்க்குறது இது ஒரு peacock Rama green with maroon colour combinations, like ஒரு டிஸ்டம்பர் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து கரும்பச்சை வித் பிஸ்தா க்ரீன் கலர். ஓகேங்களாடா? நல்ல ஒரு டார்க் பிஸ்தா க்ரீனு, பிஸ்தா க்ரீன் வித் கரும்பச்சை கலர், ரெண்டுமே டபுள் டபுள் கலரில் வரும். செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன். எந்த ஒரு டிசைனுமே ரிப்பீட் ஆகாது. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது Mehndi green with maroon, brown, brown with mehndi green. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரெட்டு வித் க்ரீன், நல்ல ஒரு பிளட் ரெட் கலர் வித் கரும்பச்சை கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன், மரகத பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட பச்சை வித் ரெட் கலர் காம்போடா. இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது, ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் கலெக்ஷன் மட்டும்தான், ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டேன். டபுள் கலரில் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது, எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். டெய்லியுமே அப்டேட் இருக்கும். ஓகேங்களாயா? பியோர் காட்டன், ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். ஓகேங்களாயா? சூப்பர் குவாலிட்டி, டபுள் ஸ்டிச்சஸோடு வரக்கூடிய காட்டன் நைட்டி. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது சூப்பரான வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் செம ப்ரீமியமான டபுள் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம்டா. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ப்ளீட்டட் காட்டன் நைட்டி, கம்ப்ளீட்டாக நிறைய ப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். Pleated cotton nighty with 7 inches zip, normal sleeve. ஓகேங்களா? நார்மல் ஸ்லீவில் ரொம்ப அழகான காட்டன் நைட்டி. செஸ்ட் சைஸ் 48 inches, height 56 58 inches இருக்கும். பியூட்டிஃபுல்லான pure cotton, butter cotton material. இதில் கலர் பார்த்தோம்னா brown with red, red with brown. Okay, pot neck மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்போம். அப்புறம் பார்க்குறது வந்து ஒரு violet with pink, pink with violet. இந்த பிங்க் என்னென்னா மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர். நெக்ஸ்ட்டு பார்க்குறது black with blue, blue with black. ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல் கலர்ஸு, யூனெக் பேட்டர்னு, அழகான பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. 1 or 2 pieces எடுத்தீங்கன்னா 45 ரூபா ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது சூப்பர்வான கலெக்ஷன், குர்த்தி மாடல் நைட்டி. ஓகேங்களாயா? ரொம்ப அழகான நான் ப்ளீட்டட் குர்த்தி மாடல் நைட்டி. ஓகேங்களாயா? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து அழகான ஒரு ஃப்ராக்ல வர மாதிரி ஒரு பவு டிசைன் கொடுத்துருப்போம். ஓகேங்களாயா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும், வித் ஸ்லீவோடு வரக்கூடியது. ரொம்ப அழகான டபுள் கலர் காம்போ. ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து பேக்கெட் வந்துருக்கும். ஓகேங்களா? Soft butter cotton material. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் 3 எடுத்தால் free shipping all over India. Peacock with yellow, yellow with peacock, black, brown with violet, violet with brown, pink with blue, blue with pink. ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர்ஸ் இருக்குது. குர்த்தி மாடல் நைட்டி பவு டிசைனில் வித்தவுட் ஜிப். ஓகேங்களாயா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிசைன் சூப்பர்வான ஒரு யூனிக் பேட்டர்ன். ஓகேங்களாயா? ரொம்ப சிம்பிளான நைட்டி. நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கிராஸ் ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி ஒரு டிசைன். இந்த மாதிரி டிசைன்ஸ், ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் சூஸ் பண்ணும்போது நல்லாவே லீனாக காட்டும் நமக்கு, நல்ல ஒரு ஹைட்டாகவும் நமக்கு காட்டும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்க்குறது பிங்க் வித் மெஜெண்டா பிங்க். ஓகேங்களாயா? ராணி பிங்க் வித் மெஜெண்டா பிங்க். அப்புறம் பார்த்தீங்கன்னா navy blue with ash colour. ஓகேங்களா? அடுத்து ash colour with navy blue colour. சூப்பரான ஒரு you neck பேட்டர்னில் ஸ்டார் நெக் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சிங்கிள் பீஸ் 210. மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. Brown with yellow, yellow with brown, mustard yellow. ஓகேங்களா? It's not a pure yellow, இது வந்து மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரில் காப்பி கலர் டிசைன் பண்ணியிருக்கோம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும் இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற டிசைன் வந்து 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி, சிங்கிள் பீஸ் 230. ஓகேங்களா? சூப்பரான ஒரு 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்போம். செம்ம அழகாக அதுக்கு பார்டருமே நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களாயா? செம்ம பியூட்டிஃபுல்லான pure cotton, full and full உங்களுக்கு உருவம் இல்லாத ரங்கோலி டிசைன். கலர் பார்த்தோம் அப்படின்னா red with green, green with red. Next பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் மெரூனா, டார்க் ப்ரௌன் வித் ஒரு yellow colour, lemon yellow colour, lemon yellow colour with dark brown colour. டோட்டலாக 5 பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஃபைனல் டச் ஒரே ஒரு குத்தி ஸ்டோன் நைட்டி இருக்குது. ஓகேங்களாடா? 230ல் ஒரே ஒரு ஸ்டோன் நைட்டி இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ராக் நைட்டியுமே நம்மகிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஃபீடிங் நைட்டியுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much all.